வணக்கம் ஈரோடு மக்களே. நம்ம ஈரோட்டுக்குள்ளே பத்து கிலோமீட்டருக்குள்ளே இடம் தேடிட்டு இருக்கீங்களா? இதான் உங்களுக்காக. நம்ம சித்தோடு இருக்க சித்தோடுலேருந்து நம்ம அம்மன் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்குது. ஊத்துக்காடு பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க, இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. காலேஜு ஸ்கூல் எல்லாம் பக்கத்தில் தான் இருக்குதுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகணும். இது ஊத்துக்காடு பஸ் ஸ்டாப்பு, அந்த அங்கே இருக்குது பாருங்கள், அதுதான் அம்மன் காலேஜு. அதுக்கு முன்னாடி ரைட் சைடு ஒரு ரோடு கட் ஆகும், ஊத்துக்காடு பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லிட்டு. அதில் நேராக ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகணுங்க. இதான் இதுதான் ரோடு, இந்த Erode to Sathi road, Oothukadu bus ஸ்டாப்புங்க. அதெல்லாம் ஸ்ட்ரைட்டு, அதான் பஸ் ஸ்டாப்.
சொல்லுவாங்க. ஸ்ட்ரெயிட் ரோடு.
ஏ ஸ்ட்ரைட்டாக போகணுங்க.
இது அம்மன்
ஸ்ரீ அம்மன் ஆர்ட்ஸ் காலேஜ், அதுக்கப்புறம் ரைட் சைடு உள்ளே கட் ஆகும்.
அம்மன் ஆர்ட்ஸ் காலேஜ்.
அதுக்குள்ளே இந்த மில்கி மிஸ்ட்டு பவர் பிளான்ட் போட்டிருப்பாங்க இல்லைங்க, சோலார், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது ஓம் சக்தி நகர்னு சொல்லிட்டு. நம்ம இதுலேருந்து அப்படியே லெஃப்ட் சைடு உள்ளே போனோம்னா ஒரு கிலோமீட்டருங்க உள்ளே. சுற்றி வீடெல்லாம் பக்கத்துலலாம் நிறைய இருக்குதுங்க. அந்த இடத்துக்குள்ளே ரெண்டு மூணு வீடு இப்போ தான் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றிலாம் பெரிய பெரிய வீடுங்கள்லாம் ஆகிட்டுருக்கு. இதாங்க மில்கி மிஸ்ட் அந்த சோலார் பவர் சிஸ்டம் போட்டிருக்காங்க இல்லைங்க, அது அதுக்கு அப்பு அப்படியே ஆப்போசிட்டு. இந்த ரெண்டு வீடு கட்டி விற்றுட்டு இருக்கிறதுக்கு போட்டிருக்காங்க, ரெண்டு விற்கிற மாதிரி. இது வாய்க்காங்க, வாய்க்காலில் தண்ணி போனால் நம்ம நிலத்தடி நீரெல்லாம் நல்லா ஜம்முன்னு ஏறிக்குங்க. நம்ம பவர் சோர்ஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டு அந்த ரெண்டு வீடு ஆயிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அதில் தான் ரோடு. தான் இருபத்தி மூணு அடி ரோடுங்க அது. ரோட்லேருந்து ஆறாவது சைட்டுங்க. நம்ம பார்த்த அந்த பவர் பிளான்ட் ரோட்லேருந்து ஆறாவது சைட்டு. நான் பார்க்குற சைடு இதுதாங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி, முப்பதுக்கு நாற்பது. அந்த மஞ்சக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சக்கல்லேருந்து கீழே ஒரு கல் இருக்கும், அந்த கல் வரைக்கும் ஆயிரத்தி இரநூறு சதுரடி, முப்பதுக்கு நாற்பது. இங்கேருந்து ஈரோடு பதினோரு கிலோமீட்டர் வருதுங்க. ஈரோடு மாநகராட்சிக்குள்ளே வந்துடுது. இடம் சூப்பரான. அதான் அந்த நம்ம ரெண்டு வீடு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த வீடுங்க. நாலுலேருந்து நாலு சைட்டு தள்ளி அப்படியே. சதுரடி எட்நூறு எட்நூற்றம்பது ரூபா இங்கே போயிட்டுருக்குதுங்க. இது பாட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டு. ஆ பாட்டி வந்து அப்படியே ஒரு எட்டு எட்டே காலினா கொடுத்துருவாங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு கம்மி, மாநகராட்சிக்குள்ளே வரும்போது உங்களுக்கு ரேட்டு கம்மி. இது இது கவர்மெண்ட் வேல்யூ உங்களுக்கு சதுரடி ஏழ்நூறுவாய்க்கு மேலே வரும். கைடன் வேல்யூ உங்களுக்கு அவ்வளோ வரும்.
இந்த இடத்த பற்றி ஏதாவது விவரம் உங்களுக்கு தெரிஞ்சாலோ, இந்த இடத்த பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு டீட்டெயில் ஏதாவது வேணுனாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஈரோட்டுக்குள்ளே வேறு இடம் எங்கேயாவது ஈரோடு, சென்னிமலை, பூந்துறை அந்த சைடு உங்களுக்கு இடம் வேணும்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஈரோடு, முத்தம்பாளையம், பூந்துறை, மூலப்பாளையம், நம்மளுக்கு இந்த பக்கம் சென்னிமலை, சித்தோடு, பவானி அந்த சைடு இடம் வேணும், வீடோ உங்களுக்கு தேவைன்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி மக்களே. மீண்டும் இன்னொரு இடத்தோடு உங்களுக்கு சந்திப்போம். நன்றி.